இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கண்ணா முன்னான்னு தின்னுக்குன்னு எந்த நேரம்னு பார்க்காம நைட்டு நாலு மணிக்கு பிரியாணி, அப்புறம் ரெண்டு மணிக்கு எழுந்து தோசையை சாப்பிடுறது, இட்லியை சாப்பிடுறது, கண்ணா முன்னான்னு சாப்பிட்டுட்டு காலையில எழுந்துக்க சொன்னா திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, எழுந்துக்க மாட்டுறாங்க. பன்னி மாதிரி தூங்குறியேன்றாங்க. உங்களுக்கு பன்னி வந்து ஏன் உங்க அம்மா அப்பா உங்க தாத்தா பாட்டி எல்லாமே உங்களை அப்படியே தூங்க சொல்ல பன்னி மாதிரி சொல்றாங்கன்னு நான் சொல்றதோட பன்னி சொல்லும் பாருங்க. இப்ப தெரியுதா உங்களை ஏன் பன்னி மாதிரி துண்டு தூங்குறேன்னு சொல்றாங்க, தின்ட்டு தூங்குறேன்னு சொல்றாங்க, தெரியுதா? நல்லா கண்ணாமுன்னான்னு தின்ட்டோம்னா ஆழ்நிலையை தாண்டி போயிடுவோம். நம்ம என்ன சொல்ற போதி தர்மர் மாதிரி போயிடுவோம் அந்த காலத்துக்கு. நமக்கு என்ன நடக்குது இந்த காலத்துல, என்ன நடக்குது அப்சர்வேஷனே தெரியாம, ஏன்னா உடம்பு கெட்டு போச்சு.